பேசும் அனைத்து நஞ்சங்களுக்கு வலிவான வணக்கங்கள் தமிழ் வாழ்க தமிழ்நாடு வாழ்க தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க நம் இந்தியாவில் தமிழ்நாடுகளுக்கு சிறந்த ஒரு வீட்டிற்கு ஒரே விவசாயம் செய்தால் நாம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதிக்கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் போராட்சியை இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க இது ஒரு பஸ் ரூட் சைட்டு அருமையான சைட்டு நம்ம சைட்லேருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டருங்க இது ஒரு புஞ்சை இடங்க மொத்தம் ரெண்டு ஏக்கருங்க ரெண்டு ஏக்கரு இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் நமக்கு அறுபது அடி வருதுங்க அறுபது அடி ஃப்ரண்டேஜில் நமக்கு ஒரு முப்பது சென்ட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஸ்கொயராக போயிட்டு அதுக்கப்புறம் வந்து இடம் வந்து ஸ்கொயர் வருதுங்க இந்த முப்பது சென்ட்டு தாங்க நமக்கு ஃப்ரண்டேஜ் வந்து அறுபது அடி வருது இது ஒரு புஞ்சை இடங்க இது கொஞ்சம் இடம் அருமையான சைட்டு நல்ல வளமான கிணறு இருக்குது ஃப்ரீ இப்படி சர்வீஸ் இருக்குதுங்க ஒரு விவசாய பயன்பாட்டிருக்கு ஆட்டுப்பண்ணை மாட்டுப்பண்ணை இல்லை ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதுக்கு திருவண்ண சைட்டு செங்கற்பட்டு உங்களுக்கு நாற்பது கிலோமீட்டர் வரும் காஞ்சிபுரமும் நாற்பது கிலோமீட்டர் வருங்க சென்னை கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும் யூஸ் பண்ணி ஒரு கொஞ்சம் இடம் இது ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு நல்ல வளமான கிணறு இருக்குது ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது நம்ம சைட்லேருந்து இருபத்தைந்து கிலோமீட்ரு வரும் நம்ம வந்தாவாசி ஒரு பதினைந்து கிலோமீட்ரு வருங்க இங்கே பாருங்கள் ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள் இந்த வீடுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு மீட்ரு தாங்க முந்நூறு மீட்டரில் தான் ஊர் இருக்குது ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு தரமான சைட்டு எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன் எனக்கு தான் ஓடுது ரெண்டு ஏக்கருங்க ஒரு சென்டின் விலை முப்பத்தெட்டாயிரங்க ரெண்டு ஏக்கரு ஒரு சென்டின் விலை முப்பத்தெட்டாயிரம் கிணறு ஃப்ரீ சர்வீஸ்லாம் இருக்குது எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டி வந்து காமிக்கிறேங்க நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள் உங்களுக்கு நேர்மையான முறையில் இது தரும் அருமையான சைட்டு இங்கே பாருங்கள் ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறோம் பாருங்கள் ஒரே ஸ்கொயருங்க இடம் பெண்டு கிண்டு கிடையாது ஒரே ஸ்கொயர் தாங்க பாருங்கள் ஒரே ஸ்கொயர் தான் இது வந்து கிணறுங்க இது இது வந்து நல்ல வளமான கிணறுங்க பாருங்கள் தண்ணீர் பிரச்சனையே கிடையாதுங்க இந்த ஏரியாவில் இதுதாங்க கிணறு நல்ல வளமான கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது ஊரை ஓட்டி தான் இருக்குது ஆப்போசிட்டில் எல்லாம் கூட இருக்குதுங்க நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து ஸ்டேஷனில் தான் அந்த சைட்டு இருக்குது ஒரு சென்டிமீட்டர் சொல்கிறாரு விலையை குறைச்சி பேசணும் நம்ம தான் பேசிக்கணும் ரெண்டு ஏக்கருங்க ஒரு சென்டின்லேயே முப்பத்தெட்டாயிருங்க கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது ஊரை ஒட்டி தான் இருக்குதுங்க எனக்கு கால் பண்ணுங்கள் இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன் இடம் பிடிச்சி தான் மாநாடு பேசிக்கலாங்க வாழ்க தமிழ் வளர்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க தமிழ்நாடு வாழ்கையின் தமிழ் மக்கள் நன்றி வணக்கம்